திருமண அழைப்புதல்ல நீங்க என்ன தெரியுமா போட்டிருப்பீங்க?
திருமண அழைப்பிதழ்ல.
மாமன்கள் போட்டிருக்கீங்க, தாய் மாமன்கள், சித்தப்பாக்கள், பெரியப்பாக்கள், அண்ணன்கள், தம்பிகள் எல்லாம் போட்டிருப்பீங்க.
ஆ, மாமன்கள். ஆமாம் ஆமாம். சித்தப்பாக்கள், தாத்தாக்கள், பாட்டிகள். ஏ ஆமாம் ஆமாம், போட்டிருப்போம்.
போடக்கூடாது.
அப்போ அதுக்கெல்லாம் பன்மையான சொற்கள் என்னென்ன?
சொல்ல போறேன் என்ன அப்படின்னா, பன்மையான சொல் என்ன வரும் அப்படின்னா, அர் ஆர், எர் ஏர், ஓர்,
ஓகே, சொல்லுங்க. ம். ஆர் ஆர். ஓகே. ஓர், மார்.
மார், இதெல்லாம் வந்து பன்மை விதியில வரக்கூடிய வார்த்தை.
பன்மை விருதி.
இப்ப பாருங்களேன், தாய்மார்களே பெரியோர்களே சொல்றீங்கன்னு சொல்லக்கூடாது.
சொல்லுங்க. ஆ, ஓகே. ஆ, ஓ
பெரியோரே, தாய்மாரே, ஆ பன்மை வந்துருது, தேவையில்லை.
ஓ, தாய்மாரேன்றதுலயே பன்மை வந்துருது. இன்னொரு கல் தேவையில்ல. ஓகே.
வாங்கய்யா, ஐயா வாங்க வாங்க.
ஐயா இப்போதான் ரெஜிஸ்டர் பண்ணேன். உங்க இந்த முதல் பதினோரு நாள் வகுப்பு.
ஆமா,
நான் இப்போதான் உங்க வகுப்பு வந்துருச்சு.
அப்படிங்களா? சரி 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 சரி.
ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மெசேஜ் அது வந்துடும்ல?
ஆமா வந்துடும். அந்த மாதிரி போட்டு வச்சிருக்கேன் அந்த மாதிரி.
ம்.
ஆமா ஆமா.
ஐயா, என் பேர் சண்முகநாதன். நான் தங்களின் பதினோரு நாள் வகுப்பில்.
சண்முகநாதன், அருமை அருமை அருமை. கதிர்வேல் ஐயா,
எனக்கு அந்த பேர்
சரி பரவாயில்ல, வாங்க. ஆ ஆ கதிரவன் கதிரவன் பரவாயில்ல, போ, இல்லை எல்லாம் ஒண்ணுதானே.
ஐயா, உங்க பேர் கதிர்வேலன் கதிரவன் கதிர்வேலைங்க.
கதிர்வேல் என்றாலும் முருகனை குறிக்கும்.
இப்போதான் உங்க இப்போதான் உங்களை பார்க்க முடியுது.
அப்படிங்களா? சரி, அப்படிங்களா?
ரொம்ப வருஷமா பார்த்துட்டு இருக்கேன் நான்.
சரி.
நீங்க நீங்க அந்த ஃப்ளெக்ஸ் பேனர்ல எல்லாம் பிழை திருத்தம் பண்ணுவீங்கல்ல, அதெல்லாம் ரொம்ப அருமையா இருக்கும்.
ஆமா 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 ஆமா.
எனக்கும் நிறைய சந்தேகம் இருக்குதுல்ல.
ம்
இப்போ இந்த நிறைய பேர் ஏன் மறுபடியும் மறுபடியும் தப்பு பண்றாங்கன்றது தெரியல.
சரி.
நீங்க இவ்வளவு தூரம் நீங்க ஒவ்வொரு விஷயமும் எடுத்து எடுத்து செய்யும் போது அதுல மெனக்கெடலே இல்லை உங்கள்கிட்ட.
ம்
இப்போ அதை அதை எடுத்து வலைத்தளத்தை போட்டாலுமே அது தானா அந்த அதை பிழை திருத்தி கொடுத்துருது.
ம்
ஆனா அதையுமே அது முன்னெடுத்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஃப்ளெக்ஸ்ல ஏதோ ஏனோ தானேன்னு போட்டுடுறாங்க. அது அது ஏன்றது தெரிய மாட்டேங்குது.
நடக்க முடியாது, நல்லது நடக்க முடியாது. ரெண்டு வருஷம் தான், ரெண்டே ரெண்டு வருடங்களில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பெயர் பலகைகளும் தமிழில் வரும். அனைத்து பெயர் பலகையில் எந்த பிழைகளும் வராது.
ம்
ஏன்னா ஆங்காங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் என்ன செய்றாங்க, நமக்கு அனுப்பி வைக்கிற கேட்குறாங்க,
ம்
ஓ,
ஐயா உச்சி வருமா வராதா, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க, நான் தமிழ் பேரை மாற்றணும்னு நினைக்கிறேன், வெல்டிங் ஒர்க் அப்படின்னு இருக்கு, அதை நான் என் பட்டறை வச்சிருக்கேன், அதுக்கு என்ன தமிழ் பேர் சொல்லுங்க, இந்த
ஓகே. சரி சரி
ஆ
மாதிரி கேட்க ஆரம்பிக்கிறேன்.
சரி.
ஏதோ ஒரு விழிப்புணர்வை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ அது அது
நான் பெரிய வாரத்தில் தான் பூச்சி வரல, ஒரு சாமியாரெல்லாம் கிடையாது, சும்மா ஒரு சாதாரண ஒரு தமிழ் வாத்தியார்.
ஆமாங்க, இல்லைங்க.
ஏதோ ஒரு மெனக்கெட்டு செய்யும் போது மக்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வு கொண்டு வரணும்ல, அதுக்காக இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க, கண்டிப்பாக.
அதனால தான் பார்க்குறது. சரி, நம்ம அப்படி இல்லைங்க, நம்ம நம்ம கதைக்கு வருவோம்.
கண்டிப்பாங்க.
அப்படி கேளுங்க நீங்களும்.
ம், நான் கேட்குறேன்.
என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ அதே மாதிரி கல்யாண பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா மாமன்கள் இதெல்லாம் போட்டிருப்பாங்க.
ஓகே.
மாமன்கள் போடக்கூடாது, மாமன்மார், தாய் மாமன்மார், சித்தப்பா மார், பெரியப்பா மார், மாறுங்கிற பன்மை.
ஓ, மாமன்மார். ஓகே, சரி சரி. ஓ ஓ, மார்ன்றது பன்மை. சரி சரி.
இப்போ குருமார்கள் அப்படிங்கிறாங்க, குருமார் அவ்வளவுதான்.
ஓ, குருமார்.